வணக்கம் நண்பர்களே, இன்று National Dengue Day May sixteenth. ஆகையால் டெங்கு காய்ச்சல் அறிகுறிகள், டெங்கு காய்ச்சல் பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு வியாதிகளும் ஒரு மா ஒவ்வொரு முறையில் பரவும். அதாவது தண்ணீரில் பரவக்கூடிய வியாதிகள், காற்றின் மூலமாக பரவக்கூடிய வியாதிகள், கொசுக்கள் மூலியமாக பரவக்கூடிய வியாதிகள் என்று இருக்கிறது. அந்த வகையில் டெங்குவானது கொசுக்கள் மூலியமாக பரவக்கூடிய ஒரு வியாதி. இந்த ஏடிஎஸ் வகை சார்ந்த கொசு மூலியமாக வரக்கூடிய இந்த டெங்கு காய்ச்சல் நல்ல தண்ணீரில் வாழக்கூடியது. பகல் நேரத்தில் கடிக்கக்கூடிய கொசு இது. இது டெங்கு வைரஸ் காய்ச்சலை உண்டு பண்ணக்கூடியது. பாக்டீரியல் காய்ச்சல் அல்லது வைரஸ் காய்ச்சலை உண்டு பண்ணக்கூடியது. இது மரம், செடி இடுக்குகளில் உள்ள மழைநீர் தேங்கியுள்ள இடங்களில் வருவது, வளர்கிற வளருவதால் வருவது, டயர், தேங்காய் சிரட்டை, உடைந்த பானை, வீடுகளில் பேரல்களில் மூடி வைக்காமல் இருக்கும் த நல்ல தண்ணீர் வளருவது, உரல் போன்றவற்றில் வளரக்கூடியது. சில நேரங்களில் நம் மழை மழை வருவதற்கு மழை தண்ணீர் மேலே இருந்து ஒரு ஒரு வழிப்பாதையாக வந்து செல்வதற்காக நம் மேலே பைப்புகள் போன்று வச்சுருப்போம். அதில் அடைப்புகள் ஏற்பட்டு அதில் கூட வளர்வதற்கு கூட அதிக சான்சஸ் இருக்கிறது. ஃப்ரிட்ஜுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நீர் சேகரிக்கக்கூடிய இடங்களில் கூட வளரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த கொசு வளரும். டெங்குவை கட்டுப்படுத்த வேண்டுமானால் இந்த கொசு வளரும் நிலையை, லைஃப் சைக்கிளை உடைக்க வேண்டும், கண்ட்ரோல் செய்ய வேண்டும். கொசு உற்பத்தியை தடுக்க வேண்டும். வீட்டை சுற்றி சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். வீட்டில் கொசு வலைகளை பயன்படுத்த வேண்டும். வீட்டின் அருகில் தண்ணீர் தேங்காத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும். சில இடங்களில் ட்ரைனேஜ் வசதி இல்லாதவர்கள் வீட்டின் அருகிலேயே குழி தோண்டி அதில் தண்ணீர்கள் சேகரிக்கும் பழக்கமும் இருக்கும் ஒரு சிலருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த தண்ணீர் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் இருக்கும், தேங்கி வைக்கக்கூடிய சூழ்நிலையில் உள்ளவர்கள் சமையல் பயன்படுத்திய மீதியாகக்கூடிய பொரித்த எண்ணெய்கள் அதை அதன் மேல் ஊற்றி வைக்கும் பட்சத்தில் இந்த கொசுப்புழு உற்பத்தியின் லைஃப் சைக்கிளை உடைக்கவும் முடியும். அதன் உற்பத்தி சங்கிலியை அறுக்க முடியும், உடைக்க முடியும். டெங்கு பரிசோதனைகளை பற்றி பார்ப்போம். டெங்கு சீராலஜின்னு சொல்லக்கூடிய dengue N S one, I G G, I G M பரிசோதனைகள் மூலமாக டெங்கு ஆரம்ப நிலையில் உள்ளதா அல்லது எந்த ஸ்டேஜில் உள்ளது என்று கண்டுபிடிக்கலாம். மற்றும் க சிபிசி என்று சொல்லக்கூடிய கம்ப்ளீட் பிளட் கவுண்ட் மூலியமாகவும் நம்ம இதில் பரிசோதனைகள் மூலமாக கண்டறியலாம். பிளேட்லெட் கவுண்டிங் ஆனது ஒன்றரை லட்சம் டு நான்கு புள்ளி ஐந்து லட்சம் இருக்க வேண்டும். அது ஒரு லட்சத்திற்கு கீழ் இருக்கும் பட்சத்தில் சிவியர் ஸ்டேஜாக உள்ள டெங்கு என்று நாம் அறிந்து கொள்ள முடியும். டெங்குவின் அறிகுறிகளாக பார்த்தால் காய்ச்சல் இருக்கும், ஜாயிண்ட் பெயின் இருக்கும், வாமிட்டிங், பாடி பெயின், ஹெட்டாக்கு போன்றவை பா மைல்டு ஸ்டேஜில் இந்த போன்ற பாதிப்புகள் இருக்கும், இந்த சிம்டம்ஸ் இருக்கும். இதே வந்து சிவியர்ஸ் சிவியர் ஸ்டேஜில் உள்ளவர்களுக்கு மேற்கண்ட அறிகுறிகளுடன் ஸ்கின் ரேஷஸ், இடுக்குகளிலிருந்து ரத்தம் வருவது, பல் இடுக்குகளிலிருந்து, மூக்கிலிருந்து ரத்தம் வருவது, தோள்களில் சிவப்பு தடிப்புகளாக இருக்கும். இவைகளும் இது போன்ற அறிகுறிகள் இருக்கும் பட்சத்தில் உடனடியாக மருத்துவரை அணுகி மருத்துவம் பார்த்து கொள்ள வேண்டும்.
நீர்ச்சத்து நிறைந்த உணவுகள் அதிக பப்பாளி சிரப்பு, பப்பாளி எக்ஸ்ட்ராக்டிலிருந்து எடுக்கப்பட்ட மாத்திரைகள், பப்பாளி இலை க கஷாயம் போன்றவை எடுத்துக்கொள்ளலாம். கிவி பழமும் நல்ல முன்னேற்றத்தை தரும். மாதுளம்பழம் ஜூஸ் போன்றவை நல்ல பலன்களை தரும். அரசு கூறுகின்ற நெறிமுறைகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். கொசு உற்பத்தியாகாமல் தடுக்குவது தடுப்பது மிகவும் எளிது. கொசு உற்பத்தியாகும் இடங்களை அழிப்போம். தண்ணீர் தொட்டிகளை மூடி வைப்போம். சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் பேணி காப்போம். நன்றி நண்பர்களே, மற்றொரு பதிவில் பார்ப்போம்.